உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் இல்லையா? இந்த உப்பிட்டவர்களை மறக்காமல் இருக்கக்கூடியவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். தனம் தரும், கல்வி தரும் ஒரு நாளும், தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. உப்பிட்டவரை மறக்காதவர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு உயர்வு எங்கே இருக்குன்னா பணியும் போது கிடைக்கும், தனியும் போது கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல தனிந்தீர்கள்னா உங்களுக்கு வெற்றி, பணிந்தீர்கள்னா வெற்றி. ஆனால் நம்ம கௌரவம் இருக்குல்ல, அது எப்படி பணியும்னு நமக்கு ஒரு வித்தையே கற்றுக் கொடுக்கும் கன்னிராசிக்கு. எப்படி தெரியுமா? எல்லா இடத்துலையும் குனியிறது கிடையவே கிடையாது, அது இருக்கவே கூடாது. குனியறது வேற, தனியறது வேற, பணியறது வேற. இந்த குனியறதுங்கிறது வழி இல்லாதவன் செய்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ஆண்டவன் நிறைய பெருக்கெடுத்து வழி கொடுப்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எங்கேயுமே முதல்ல குனியக்கூடாது. நீங்கள் குனியாமல் இருந்தீங்கனாலே உங்கள் சோதனைகள் தனியும். ஆனால் அதே ஒருத்தவனை எதிர்க்கும் போது யாருக்கிட்ட அந்த வார்த்தையை கம்மி பண்ணி பேசணுமோ, அதை வால்யூமை கம்மி பண்ணி பேசணுமோ அங்கே கம்மி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ். யாருக்கிட்ட எவ்வளோ நாழி மட்டும் பேசணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அவ்வளோ நாழி மட்டும்தான் பேசணும். எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு ஸ்பீச் கூட, ஒரு வேர்டு கூட உங்களுக்கு வந்துடவே கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் லைஃப்பில் சோதனையே வராது. என்ன நினச்சிருவாங்க, இந்த ஆளுக்கு நம்மளை விட்டா வேற ஆள் கிடையாது, இந்த அம்மாவுக்கு வேற ஆள் கிடையாதுன்னு யாராவது உங்களை திங்க் பண்ணிட்டாங்கன்னா அது மாதிரி திங்க் பண்ணாமல் விட வேண்டியது உங்கள் கடமை. அதான் கன்னிராசி. இப்போது ஒரு இடம் இருக்குது, ஒரு இடத்துல நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்க. அங்கே நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணுறான்னா, போட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான் அப்படி நீங்கள் வெளியில் வரணும். Sir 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 please sir, நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் நான் என்ன சார் பண்ணுறது, என்னை அனுப்பிட்டீங்கன்னா நான் என்ன சார் பண்ணுறது, இந்த கெஞ்செல்லாம் இருக்கவே கூடாது. கன்னிராசினா கெஞ்சல் இருக்கக்கூடாது, கொஞ்சல் இருக்கலாம். அது கொஞ்சம்லாம் என்ன, தனக்கு பிடிச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் செய்ய வேண்டாம். வாடா, நீ யார்ரா, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லடா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குடா, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அது வேற. ஆனால் இந்த கெஞ்ச வேண்டிய வேலையோ குனிய வேண்டிய வேலையோ கன்னிராசியோட கிரிப்பை குறைச்சிடும். அப்படி செஞ்சிடாதீங்க. செஞ்சிட்டிங்கன்னா சோதனை தனியாது, சோதனை பெருகும்.
என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் சோதனை தணியணும், உங்களுடைய தனிமை மாறும். தனிமையில் அதிகமாக சிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். எவ்வளோ பெரிய புகழ் பெற்றாலும், எவ்வளோ பெரிய நல்ல நிலைமைக்கு போனாலும், உயர்ந்த நிலைமைக்கு போனாலும், காரில் போயிட்டு இருக்கும்போது கூட, டூ வீலரில் போகும்போது கூட, வீட்டில் உட்காந்துருக்கும் போது கூட இப்படியே மனசு யோசிக்கும். இந்த ஒரு செல்லையே பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, இல்லை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான தேவையான கருத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுவும் பா கண்ணு தான் பார்க்கும், அதுக்குள்ளே வேறு மூளை போய் வேறு இடத்துல சிந்தனை பண்ணிட்டு இருக்கும். இவ்வளோ பிரைட்டான ஆசாமிங்க கன்னிராசிக்காரங்களை சாதாரணமாக இடம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட கன்னிராசி இன்னும் நல்லா வரணும்னா உங்களுக்கு முதல்ல ரெண்டாவது வீட்டை பார்க்கணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீடு துலா ராசி, சுக்கிரனுடைய வீடு. ஆசை கொஞ்சம் நஞ்ச ஆசை இருக்காது, நிறைய ஆசை இருக்கும். எல்லாத்தையும் ஒரு கை பார்க்கணும்னு ஆசை வரும். கெஞ்சரவனை மிஞ்சறது, மிஞ்சரவனை கெஞ்சறது அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு. உங்கள் உங்கள் கைக்குள்ள ஒரு விஷயத்தை கொண்டு வரத்துக்காக எந்த எல்லைக்கு நீங்கள் வருவீங்க, அதுதான் உங்களுடைய பலம். அதனால் ஆண்டவன் உங்கள் பக்கம் எப்படி இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டதை கொடுத்துருவோம். என்ன ஒன்றே ஒன்று, இந்த ரெண்டாவது வீட்டில் சுக்கிரனுடைய வீடு, சூரியன் அங்கே நீசம் பெற்றிருக்கிற வீடு, சனி உச்சம் பெற்ற வீடு, அது உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீடு. அதனால் என்னென்னா ரொம்ப நாழி ரொம்ப தூரம் ஒருத்தவங்களோட பயணம் பண்ணும்போது பார்த்து பயணம் பண்ணணும். பாம்போடு பயணம் பண்ணுற மாதிரி ஆகிடும், புலியோடு பயணம் பண்ணுற மாதிரி ஆகிடும், சிறுத்தையோடு பயணம் பண்ணுற மாதிரி ஆகிடும், நரியோடு பயணம் பண்ணுற மாதிரி ஆகிடும். யாரோட பயணம் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கணும். நாம் நினச்சிட்டு இருப்போம் இவன்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டான்னு, அவன் நம்மளை கூட இருந்து குழி பறிப்பான், நல்லவன் மாதிரி வார்த்தையை சொல்லி ஏமாத்திடுவான். ஸோ கன்னிராசிக்காரர்கள் அந்த இடத்துல தான் பலம் அதிகமாக தேவை. யாருக்கிட்டையுமே பேசும்போது பார்த்து பேசுங்க. பிடிச்சிருந்தா பழகுங்க, பிடிக்கலன்னா வெட்டி விடுறதுக்கு முதல்ல தெளிவாக இருங்க, தைரியமாக இருங்க. இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம், இவன் உதவி இல்லைன்னா இன்னொருத்தன் உதவி, உங்களுக்கு உதவி பண்ண காத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே. நீங்கள் ஒன்றே ஒன்று கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டாம், இவ்வளோதான். அதுமாதிரி ஆசைப்பட்டதையெல்லாம் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. எனக்கு இன்றைக்கி சயின்ஸ் ஷோ படம் பார்க்கணுன்னு ஆசையா, போய் பாருங்கள். செகண்ட் ஷோன்னு சொல்லுவாங்க, பதினோரு மணிக்கு போட, பத்து மணிக்கு நான் போய் படம் பார்க்கணும், போங்க. பத்து மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும், போங்க. ட்ராவல் போகணும், வெளிநாடு போகணும்னு ஆசை, போங்க. அவ்வளோதான். அஞ்சாவது வீடு சனியோடைய வீடு. இந்த சனியோட வீடு அஞ்சாவது வீடாக இருக்கிறனால அது கலஸ்தர வீடுன்னு பேர். ஃபிஃப்த்து பிளேஸ்னாலே பூர்வீக புண்ணியஸ்தானம் ராசிக்கு அஞ்சில் போய் சனியோட வீடு உட்காந்துருக்காரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சில சட்ட திட்டங்கள் நம்மளை நெருக்குவாங்க, குடும்பத்தோட சப்போர்ட் நமக்கு கிடைக்காது. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா குடும்பமே பிரச்சனையாக இருக்கும். குடும்பத்துக்கு ஒரு பணம் கட்டணும், ஒரு இன்கம் டேக்ஸுக்கு ஒரு பணம் கட்டணும், இந்த வரிக்கு பணம் கட்டணும், அந்த வரிக்கு பணம் கட்டணும், வீட்டுக்கு ஒரு வரி கட்டணும். இது வந்து கொள்ளை அடிக்கிறது தான். நம்மளை நம்ம நம்மளை பார்த்து கொள்ளை அடிப்பாங்க எல்லாருமே. பொய்க்கணக்காக போட்டு கொடுப்பாங்க. குடும்பத்தை விடவும் நம்மளால் முடியாது, குடும்ப உறவுகளை விட்டு விட்டு கொடுக்கவும் முடியாது, விட்டவும் விடவும் முடியாது. என்ன பண்ணுறது? ஒன்று சன்னியாசியாக வாழணும். சன்னியாசி வாழ்கிற யோகம் கன்னிக்கு கிடையாது. சன்னியாசி கல்யாணம் பண்ணிக்காமல் இருப்பாங்க, ஆனால் குடும்பத்தில் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது. நம்ம சம்பாதிக்கிறது எவ்வளோன்னு பக்கத்தில் உள்ளவன் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அஞ்சாவது வீட்டில் சனி இருக்கிறதுனால நம்ம பேர் செக்ஷன் என்ன ஆகும் அப்படின்னா, சனியோடைய வீடு நம்ம நமக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள், நம்ம உறவுக்காரவர்கள், தெரிந்தவர்கள் உங்களை வைத்து முன்னேறி கொண்டு இருப்பார்கள். இதனால் தெரிஞ்சுக்கணும், உங்களை வச்சு அவங்க முன்னேறுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது யாருக்கு தெரியாமல் ஒன்று செய்யலான்னு மட்டும் நினைக்கவே முடியாது. உங்கள் ரகசியம் யாருக்காவது தெரிஞ்சிடும். ஏழாவது வீடு உங்களுக்கு குருவுடைய வீடு. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களை நட்பு தான் உயர்த்தும், நட்பு தான் சகாயப்படுத்தும். பெரிய மனுஷங்க தான் உதவி பண்ணுவாங்க, விஐபிகள் தான் உதவி பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக லிஃப்ட் ஏறி போயிட்டே இருக்கலாம். இப்போ கன்னிராசியை உயர்த்துறது யாரு? நட்பு, குருமார்கள், அதிகாரிகள், பெரியவர்கள், சொந்தக்காரன் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உங்க உங்களுக்கோட பேர் செக்ஷனே எப்படி இருக்கணும்? அப்படி தான் இருக்கணும். ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுங்க. கன்னிராசிக்காரங்க உங்கள் சோதனைகள்லாம் தணிக்கணும், உங்களுக்கு தனிமை மாறணும், இனிமை சேரணும், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுங்க. நான் இப்படிப்பட்டவர்கள்ட்ட தான் பழகுவேன், வேறு வழி கிடையாது. எனக்குன்னு சில சொல்லி நான் பொசிஷனை போ போர்ஷன் வச்சுருக்கிறேன், இப்படி தான் பண்ணுவேன், யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன். என்ன பண்ணுறது, நான் நல்லா இருக்கணுமே. எனக்கு வந்து சில பேருக்கு சிலரை பிடிக்காது, அவங்கள உங்களுக்கு பிடிக்கும். அவங்க தான் உங்களை வந்து ரிஸ்க் எடுத்து காப்பாற்றுவாங்க. அதனால் நிறைய தொடர்புகள் உங்களுக்கு வேணும். தொடர்பு தான் உங்களுக்கு நிறைய தொடர்பு, கான்டாக்ட். ஒன்பதாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. அதனால தான் சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்து கன்னிராசியா நீ அப்படின்வாங்க. அதில் என்ன ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இந்த ஒன்பதாவது வீடு சுக்கிரனோட வீடு, நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். ஆனால் ஆசைப்படுறத ஆசைப்படுற ஆசைப்படுறதே என்னது, ரகசியமாக வச்சுக்கிறது பேர். யாருக்கும் தெரியப்படுத்தாமல் கன்னிராசிக்காரர்கள் அதை வச்சுக்கணும், அதான் லாபம். எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கலாம், வெளியில் தெரியக்கூடாது. ஒரு விஐபியை பார்த்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வெளியில் தெரியக்கூடாது. நீங்கள் இன்றைக்கி வந்து அதுதான் ரகசியம். சுக்கிரன் போய் ஒன்பதாவது வீட்டில் இருக்கான். ஒம்போதாவது வீடுனாலே சந்தோஷம்தான் நமக்கு. நம்ம திடீர்னு லாட்ரி சீட்டு யோகம்லாம் நிறையா விழுவும். நான் லாட்ரி வாங்கி ஏமாந்து ஏமாந்து போகிறேன், அதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. உன்னை கேட்டாங்களா யாராவது? லாட்ரி வாங்கு, கிடைக்கும்.
நீ சொல்கிறதுனால இன்னும் ஏமாந்து போவோம். அவன் உனக்கு அறிவுரை சொல்லுவான். யாரும் அறிவுரை சொல்கிற மாதிரி நடந்துக்கவே கூடாது கன்னிராசிக்காரர்கள். ஏன்னா எவனும் ஒத்தமும் கிடையாது, எவனும் ஒழுக்கம் கிடையாது, ஒழுங்கினோம் எல்லாம் ஒழுங்கினோம். அப்புறம் என்ன அப்புறம் அர்த்தம்? இவன் எப்படி அறிவுரை சொல்லலாம்? அறிவுரை சொல்கிறான்னா அவனை வந்து தகுதியானவனாக இருக்கணும். இருக்காதே, நம்ம தகுதிக்கு வரவே மாட்டான். உங்களுக்கு புதன் வந்து உங்களுடைய வீடு, உச்சம் ஆட்சி பெற்ற வீடு. உங்களுக்கே தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ஒம்போதுல சுக்கிரன் இருக்கான்னா ஓஹோன்னு நீங்கள் இருக்கலாம். ரகசியமாக வச்சு அடித்து காலி பண்ணி போயிட்டே இருங்க. என்ன சம்பாதிக்கிறேன், என்ன பண்ணுறோம், என்ன பிளான் யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஏதாவது ஒன்று உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு நிறையா. இதத்தோட அது விழுவும், அதத்தோட இது விழுவும். இப்படி அதிர்ஷ்டத்தை கொண்டு போங்க. அது இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய கணக்கு இப்போதைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நாராயண வழிபாடு. பெருமாள் தான் உங்களுக்கு எல்லாமே. கொஞ்சோண்டு செந்தூரம் நெத்தியில் எப்பயுமே வச்சிங்க. அரகஜான்னு சொல்லுவாங்க, அதை நெத்தியில் வச்சிங்க. உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதி இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் குலதெய்வத்து பேரை டைப் அடித்து போடுங்க. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த குலதெய்வம் நீங்கள் எதை நினச்சிருக்கீங்களோ அதுக்கு வழிகாட்டுவார். உங்கள் சோதனைகள் தனியும், உங்கள் இனிமை சேரும், தனிமை மாறும். பல பேருக்கு உதவி செய்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க தங்கங்களா. உங்களை அவ்வளோ சீக்கிரம் ஆண்டவன் கைவிட மாட்டான். உங்களை பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு தான் ஆண்டவனுடைய வேலை. அதனால் உங்களை எக்காரணம் கொண்டு எதுக்கும் கட்டாயப்படுத்திக்காதீங்க. கட்டாயமாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்காதீங்க. உங்கள் உடம்பையோ மனசையோ யாருக்காகவும் அடமானம் வைக்காதீங்க. பிடிச்சா செய்யுங்க, பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிச்சா தூங்குங்க, பிடிச்சா பேசுங்க. பிடிக்கலைன்னா அவாய்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த எண்ணிக்கை நீங்கள் கட்டாயமாக ஒருத்தவங்களுக்காக இவர்கள் சொல்லிவிட்டாங்க, தங்கச்சி சொல்லிட்டு, அக்கா சொல்லிட்டு, ஆண்டவன் சொல்லிட்டு அப்படின்னு நம்ம உள்ளே போகும்போது தான் நம்ம உறவுகளை மிஸ் பண்ணிடுறோம், நம்ம சந்தோஷத்தை மிஸ் பண்ணிடுறோம். இதை மட்டும் செய்யாதீங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.